கனியோடைய சிஸ்டரும் மணியோடைய பிரதரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ண அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. பட் இவங்க ஒன்றா தான் இருந்தாங்க. பட் இவங்களுக்கு இன்னும் குழந்தையெல்லாம் இல்லை. இதுலேருந்து நமக்கு யோசிச்சு பார்க்க வேண்டியது என்னன்னு தோணுச்சுன்னா, இவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்களோன்னு ஒரு டவுட் நமக்கு வருது. கனி அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கனாக்கா, மணிக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வர்றாங்க, ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருந்திருக்காங்க. அவங்களாம் பிகினிங்கில் வந்து குரூப்பாக தான் நிறைய பேர் ரீல்ஸ்லாம் போட்டு இருந்திருக்காங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டோட இவங்களுக்கு ஒரு தொடர்பு இருந்திருக்கு. இது வந்து மணிக்கு தெரிய வந்துருச்சு. இன்ஃபேக்ட் இப்போ என்ன சொல்றாங்க கனினா, இந்த விஷயம் சஸ்பிஷனுக்கு வந்துருச்சு. அவர் உடனே இவங்களை பத்தி சொல்ல ஆரம்பிச்சோடனே அவங்க என்ன சொல்ல வாங்கன்னா, ஐயோ மணி வந்து ஒரு சின்சியரான ஆம்பளை கிடையாதுங்க, அவருக்கு நிறைய பேரோட அஃபேர் இருந்தது, நிறைய பெண்களோட, அதுவும் நைட்டுக்கு மேல ஆபாசமான வீடியோல ஒரு பொண்ணுகிட்ட பேசினாரு, இவர் தவறான நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காரு, வீடியோலயே இவங்களுக்குள்ள வேற மாதிரியான ஒரு இதெல்லாம் இருந்துச்சுன்னு. அதுக்கு மணி சொல்றாரு, இல்லை இது நானே கிடையாது, எல்லாரும் தான் இப்போ சொல்றாங்களே புது புதுசா இந்த ஏஐ அது இது இந்த மாதிரி என்னமோ சொல்லிட்டு அவரும் சுத்திட்டு இருக்காரு, அது உண்மை கிடையாதுன்னு.